இந்த வீடியோவில் நாம் மொத்தமாக நான்கு HF வளர்ப்பு கன்றுகளுக்கான விற்பனை பதிவை நாம் பார்க்கலாங்க. இந்த நான்கு கன்றுகளுக்கான டீட்டெயிலை தனித்தனியாக சொல்லலாங்க. நாலுமே நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்றுகளாகவே சொல்லியிருந்தாங்க. இந்த கன்றுகள் அனைத்தும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஜோடி கன்றுகளுக்கான விற்பனை பதிவு முதல்ல பார்த்துடலாங்க. ஒரு கொம்புடைய கன்று, ஒரு வந்து மொட்டை கன்றுங்க. ரெண்டுமே நல்ல ப்ரீடு குவாலிட்டி கன்று அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. நல்ல நீட்டு போக்கு, நல்ல உயரம், அழகான முகலட்சணத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு வெச்ச வளர்ப்பு கன்றுகளுங்க. இந்த ரெண்டு கன்றுகளுக்கான வயது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு பதிமூன்று மாத வயதுடைய வளர்ப்பு கன்றுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல உயரம், நல்ல நீள நெட்டு, அழகான முக அமைப்பு, நல்ல ஒரு முகலட்சணம், நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டி கன்றாவே இந்த ரெண்டு கன்றுகளும் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த ரெண்டு கன்றுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த ரெண்டு கன்றுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தலா இருபத்தொம்போதாயிரம் இருபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து ரெண்டு கன்றுகளையும் தாராளமாக எடுத்துக்கலாம். கூடவே இன்னும் ரெண்டு கன்று இருக்குங்க. ஸோ இந்த கன்றோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இதுவும் ஒரு மொட்டை டைப் கருப்பு சட்டை கன்றுங்க. இது ஒரு நெத்தி வெள்ளையில் ஒரு அழகில் சிறந்த கன்றாக இருக்குங்க. இதுவுமே நல்ல உடல் அமைப்பில் சூப்பர் குவாலிட்டி கன்றுகள் தாங்க. அதாவது இந்த மொத்த கன்றுகளுமே டுவெண்ட்டி ப்ளஸ் கறவை தலைச்சனுக்கே கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த கன்றுக்கான வயது அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு பன்னெண்டு மாத வயதுடைய வளர்ப்பு கன்று அப்படின்றாங்க. இன்னொரு கன்றுகளை வந்து ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் சரியான முறையில் பக்குவம் பண்ணோம் அப்படின்னா சரியான முறையில் பருவத்துக்கும் வந்துடும் அப்படின்றாருங்க. நாம் வந்து நிறை மாத சினை மாடாக விற்கும்போது இதெல்லாம் லட்ச ரூபா கிட்ட விற்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். நல்ல வளர்ப்பு கன்றுகள் தாங்க. ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்ல நீட்டு போக்கில் நல்ல உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய வளர்ப்பு கன்று. HF வளர்ப்பு வளர்ப்பு கன்றாக பர்டிகுலராக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த நான்கு கன்றுகளும் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். அந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் இருபத்தாறாயிரம் கேட்டிருந்தாரு. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம்னு தெரிவிக்கிறாங்க. ஃபைனலி இந்த HF கன்று தாங்க ஒரு ஒயிட் மெஜாரிட்டி கன்றுங்க. ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய கன்றுங்க. இதெல்லாம் வந்து பார்க்குறவங்க, அதாவது வாங்குறவங்க கண்ணில் பட்டுது அப்படின்னா செம்ம டிமாண்டு இருக்கும். இது நல்ல ஒரு மகிமையான கன்று அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இதுக்கான வயது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரெண்டு பல் வயது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. சினை பருவத்தில் இருக்குங்க. அடுத்த பருவத்துக்கும் கண்டிப்பாக மாடு வந்து சினைக்கு வரும், அதுக்கு ஊசி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு குதிரை ரேஞ்சுக்கு இருக்குது பாருங்கள். ஒரு ஒயிட் குதிரை எப்படி இருக்குமோ, நல்ல வளமாக நீளமாக இல்லை தோரணையாக இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க.
நல்ல குவாலிட்டியான ஒரு HF வளர்ப்பு கன்றுங்க. ஸோ அந்த ரெண்டு கன்று, இந்த மூன்று கன்றுகளாக கூட சேர்ந்து இதையும் சேர்த்து எடுத்துக்கலாங்க. பருவத்தில் இருக்கக்கூடிய கன்று நல்ல ஒரு சினை ஊசி வச்சு நல்லா பக்குவம் பண்ணும். இந்த வேர்க்கடலை வேர்க்கடலை போட்டு இதெல்லாம் போட்டோம்னா மாடு நல்ல ஒரு உடல் அமைப்பில் வந்துடும். சினையும் சரியான முறையில் நிற்குங்க. இல்லை அந்த வேர்க்கடலை தோல் கூட நம்ம போடலாங்க. நல்ல ஒரு பொருத்தமான ஒரு HF கன்றாக இருக்கும். அதில் ஒரு ஒரு ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்துக்கு வரும்போதெல்லாம் ஒரு தேர்ட்டி ப்ளஸ் கறவை கொடுக்கக்கூடிய மாடாகவே சொல்லியிருக்காருங்க. இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாடுகளை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.